Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல மெத்துன்னு குழைவான அருமையான Malli Pongal. Venpongal கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். அதுவும் இந்த ஃப்ளேவர்ஃபுல்லான Malli Pongal நல்ல ஸ்பெஷல் டேஸ்ட்டோட ஜம்முன்னு இருக்குங்க. இது எங்கள் ஊர் ஆனந்தாஸ் ஹோட்டலில் ஒரு பாப்புலரான டிஃபனுங்க. எனக்கு Venpongal எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். மெத்துன்னு குழைவான Venpongal, அதில் இந்த கொத்தமல்லி ஃப்ளேவரும் ஆட் ஆகி வா செம்ம டேஸ்ட்டுங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபி. இந்த ஃப்ளேவர்ஃபுல்லான மல்லி பொங்கலுக்கு சிம்பிளாக ஹோட்டல் ஸ்டைல் அந்த வெள்ளை தேங்காய் சட்னி பண்ணுனா போதுங்க. செம்ம காம்பினேஷனாக இருக்கும். இந்த தேங்காய் சட்னியோட ரெசிபியும் இங்கே இன்க்ளூட் பண்ணியிருக்கிறேன். மிஸ் பண்ணாமல் ரெண்டும் கம்பைன் பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. இப்போ வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். இங்கே இந்த Malli Pongal செய்யறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கிறேன். ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு கிட்டத்தட்ட அரை டம்ளர் அளவுக்கு நம்ம பாசிப்பருப்பு எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா குழைவாக மெத்துன்னு இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம அளந்து எடுத்துக்கிட்ட பாசிப்பருப்பை ட்ரை ரோஸ்ட் பண்ணிப்போம். நல்லா வாசனையாக இருக்கும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு பாசிப்பருப்பை நல்ல ஒரு அடிகனமான பேன் அல்லது ஒரு நான்ஸ்டிக் பேனில் இப்படி போட்டு விட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுவோம். அதாவது இந்த பாசிப்பருப்பு லைட்டாக கொஞ்சம் கலர் மாறி நல்லா கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் வறுத்தெடுத்துக்கணும். ஸோ பொறுமையாக ஒரு 3-4 நிமிஷம் வறுத்து விடுங்க. பாருங்கள், பாசிப்பருப்பு லைட்டாக கலர் மாறிடுச்சு, நல்லா கமகமன்னு வாசனை வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிட்டு வறுத்த பாசிப்பருப்பை குக்கரில் சேர்த்துருவோம். இது கூடவே நம்ம அளந்து எடுத்து வச்சுருந்த பச்சரிசியும் சேர்த்துடலாம். கொஞ்சம் இந்த பாசிப்பருப்பு ஆறுனதுக்கப்புறம் நல்லா தண்ணி விட்டு ஒரு 2-3 தடவை அலசி கழுவிடுவோம். இப்போ இங்கே அரிசி பருப்பு ஒன்றா சேர்த்து கழுவி வச்சுருக்கிறோம். இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இங்கே நம்ம ஒரு கப்பு அரிசி அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்துருக்குறோம். அதில் 3 மடங்கு தண்ணி சேர்த்துக்கணும். மொத்தம் 4.5 கப் அளவுக்கு நான் இங்கே தண்ணி சேர்த்துக்கிறேன். 4.5 கப்பு தண்ணி சேர்க்கும்போது பொங்கல் நல்லா குழைவாக மெத்துன்னு வெந்து வரும். ஸோ 4.5 கப்பு தண்ணி சேர்த்தாச்சுங்க. இப்போ நம்ம நல்ல மணமாக ருசியாக Malli Pongal செய்கிறோம். ஸோ இங்கே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான மல்லி இலைகள் எடுத்து வச்சுருக்கிறேன், கொத்தமல்லி இலை. இது கூட ஒரு 3 பச்சை மிளகா. பச்சை மிளகாவோட காரம் இங்கே மைல்டாக தான் இருக்கணும், ஒரு ஃப்ளேவருக்கு வேண்டி சேர்க்கிறோம். 3 பச்சை மிளகா போதும். அடுத்ததாக ஒரு இன்ச்சு இஞ்சியை தோல் சீவி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ இதெல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சிடலாங்க. அந்த மல்லியை கழுவி கட் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம்.
இப்போ அடுத்ததாக இதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இஞ்சி சேர்த்துக்கிறோம். இஞ்சி வந்து நம்ம தாளிப்புலையும் பொடியாக கட் பண்ணி போட்டு தாளிச்சும் சேர்க்கலாம். இப்படி அரைச்சி சேர்க்கும் போது அந்த ஃப்ளேவர் இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ நான் இங்கே மல்லியோடவே அரைச்சிக்கிறேன். இது கூட அந்த 3 பச்சை மிளகாவும் சேர்த்துருவோம். அடுத்ததாக ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருவோம். இந்த மஞ்சள் பொடி ஒரு லைட்டான எல்லோ கலர் கொடுக்கும், அந்த க்ரீன் கலரையும் நல்லா தூக்கலாக காமிக்கும். ஸோ மஞ்சள் பொடி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ இதை நம்ம குக்கரில் சேர்த்துருவோங்க. அதாவது ஆல்ரெடி அந்த தண்ணியெல்லாம் அளந்து அரிசி பருப்போடு வச்சுருக்கிறோம். இதில் இந்த மல்லி பேஸ்ட்டும் சேர்த்தாச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருவோம். இந்த நெய் எதுக்காக சேர்க்கிறோன்னா பொங்கல் நல்ல குழைவாக நல்ல மணமாக இருக்குங்க. அப்புறம் இந்த நெய்யெல்லாம் சேர்த்துட்டு நம்ம டைட்டாக மூடி விசில் வைக்கும்போது அந்த விசில் வரும்போது பெருசாக லீக்கேஜஸும் இருக்காது. ஸோ நெய் சேர்த்தாச்சு, தேவையான அளவு உப்பும் சேர்த்தாச்சு. நான் இங்கே கல் உப்பு சேர்த்துட்டேன். நல்ல ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ குக்கரை ஸ்டவ்வில் வச்சு விட்டு இந்த குக்கர் மூடியை டைட்டாக போட்டு வெயிட்டு வச்சு விட்டு ஒரு 5 விசிலுக்கு வேக வச்சு எடுத்துருவோம். ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடுவோம். 5 விசில் வந்து அந்த ஸ்டீம் ப்ரெஷர்லாம் தீர அந்த டைம் கேப்பில் பொங்கலுக்கு சைட் டிஷ்ஷான சட்னியை ரெடி பண்ணிடலாங்க. சட்னி வந்து ரொம்ப சிம்பிள், ஈஸி. ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷத்தில் பண்ணிடலாம். இங்கே ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காவை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது ஹோட்டல் ஸ்டைல் ஒயிட் தேங்காய் சட்னிங்க. தேவையான பொருள் மூணே மூணு தான். தேங்காய், பச்சை மிளகா, உப்பு. நான் இங்கே ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். மைல்டான காரம் தான் இருக்கணும். சின்ன சைஸாக 3 பச்சை மிளகா சேர்த்தாச்சுங்க. அடுத்தது தேவையான அளவு உப்பு வச்சாச்சு. இனி அவ்வளோதான், இதை அரைச்சிடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். அவ்வளோதாங்க, சட்னி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இது ஹோட்டல்லலாம் டேஸ்ட் பண்ணியிருப்பீங்க, வெள்ளை வெள்ளையர்னு அந்த தேங்காய் சட்னி. நான் இது இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்துக்கிறேங்க. ஏன்னா நம்ம பொங்கலுக்கு பரிமாற போகிறோம். ஸோ கொஞ்சம் லூஸாக்கிட்டு இது கூட நல்ல ஒரு தாளிப்பு சேர்த்துடலாம். கமகமன்னு கொத்தமல்லி வாசனையோடு இருக்கிற Venpongal க்கு இந்த சிம்பிளான ஒயிட் தேங்காய் சட்னி செம்ம பொருத்தமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தாளிப்புக்கு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் ஒரு டீஸ்பூன் விட்டு அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டாச்சு. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் உருவி போட்டு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ரெடியாக வச்சுருக்கிற தேங்காய் சட்னியில் சேர்த்துருவோம். அவ்வளோதாங்க, சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இந்த பொங்கலுக்கு மட்டும் இல்லை, எல்லா விதமான டிஃபனுக்கும் நல்லா சூட் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒன்றுமே இல்லைங்க, ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் நம்மக்கிட்ட ரெடியாக இருந்தால் டக்குன்னு அடுத்த 2 நிமிஷத்தில் இந்த தேங்காய் சட்னி பண்ணிடலாம். எல்லா டிஃபனோடவும் பொருத்தமாக இருக்கும். பர்டிகுலர்லி குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா கொஞ்சம் மைல்டாக இருக்கும், ரொம்ப காரசாரமாக இருக்காது. இந்த மாதிரி ஸ்ட்ராங் ஃப்ளேவர்ஃபுல்லான இந்த மல்லிப்பொங்கலுக்கு இந்த தேங்காய் சட்னி ரொம்ப நல்லா சூட் ஆகும். இப்போ இங்கே 5 விசில் வந்து ஸ்டீம் ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் குக்கர் ஓப்பன் பண்ணிட்டோம். நல்ல கமகமன்னு வாசனையோட பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. நல்லா சூடாக இருக்கும்போதே கரண்டியை வச்சு கலந்து விட்டுறலாங்க. கலக்கும் போதே அது நல்லா அப்படியே மசிஞ்சிரும், நல்லா குழைவாக இருக்கும். அவ்வளோதான். இப்படி சூடாக இருக்கிற பொங்கலை இறக்கி மூடி வச்சுட்டு இப்போ பொங்கலுக்கு நல்லா மணக்க மணக்க தாளிப்பு ரெடி பண்ணி சேர்த்துருவோங்க. இப்போ தாளிப்பு கரண்டியில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா கொஞ்சம் சூடாகி உருகி வரும்போது ஒரு ஃபுல் டீஸ்பூன் மிளகு சேர்த்துருவோம். மிளகு பொரிய ஸ்டார்ட் பண்ணும்போது அடுத்ததாக சீரகம் ஒரு ஃபுல் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நல்லா பொரிய விட்டுட்டு முந்திரி பருப்பு சேர்த்துருவோம். உடச்ச முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு நம்ம எவ்வளோ வேணாலும் சேர்க்கலாம், நம்ம விருப்பம். நிறையா சேர்க்கும் போது அந்த பொங்கலோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது மிஸ் பண்ணாமல் பெருங்காயப்பொடி ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு சேர்த்து நல்லா வறுத்து விட்டுறலாம். அந்த முந்திரி பருப்பு லைட்டாக கொஞ்சம் செவந்து வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு 2 கொத்து போட்டு விட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். பாருங்கள், அந்த முந்திரி பருப்பு செவக்க ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. இனி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கமகமன்னு இந்த தாளிப்பு எடுத்து அந்த நல்ல அந்த மல்லிப்பொங்கலோட சேர்த்து விட்டுருவோம். அவ்வளோதாங்க, அருமையான சுவையான Malli Pongal ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு. நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நல்லா குழைவாக ஜம்முன்னு இருக்குது. பொங்கல் எப்போவுமே ஒரு easy and comfortable tiffin recipe. எல்லா ஏஜ் குரூப்ஸுக்குமே பிடிக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் என்ஜாய் பண்ணுற ஒரு கம்ஃபர்டபுள் டிஃபன் ரெசிபிங்க. அது இப்படி மல்லி எல்லாம் சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்களேன், கண்டிப்பாக திரும்ப திரும்ப கேட்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. நான் அரிசியோட நல்ல புரோட்டீன் சத்து நிறைந்த பாசிப்பருப்பு சேர்த்து கூடவே நல்ல சத்தான அயன் சத்து நிறைந்த அந்த கொத்தமல்லி இலையும் சேர்த்து செய்யும்போது வாசனையும் டேஸ்ட்டும் தூக்கலாக இருக்குங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பொங்கலுக்கு ஒரு சிம்பிளான ஒரு சட்னி சாம்பார் வைக்கும்போதே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பொங்கலே நல்லா ஆல்ரெடி ஃப்ளேவர்ஃபுல்லாக ஜம்முன்னு இருக்கிறதால ஒரு சிம்பிளாக சட்னி வச்சுக்கலாம். ஹோட்டல் ஸ்டைல் இந்த ஒயிட் தேங்காய் சட்னியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல பொருத்தமாக இருக்கும். நல்ல மணக்க மணக்க மெத்துன்னு குழைவான இந்த Malli Pongal கூடவே இந்த தேங்காய் சட்னி செம்ம பொருத்தமாக இருக்கும். ரெண்டுமே ரொம்ப சிம்பிள் ரெசிபி. நம்ம பிரேக்ஃபாஸ்ட்க்கோ டின்னருக்கோ டக்குன்னு ஈஸியாக பண்ணிடலாம். மிஸ் பண்ணாமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.